அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து செங்கோன்மை, குறள் எண் ஐநூத்தி நாற்பத்தி எட்டு. என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், மக்கள் தங்கள் குறைகளை முறையிடும் பொழுது அவர்களின் பார்வைக்கு எளிமை இல்லாதவராகவும் அந்த குறைகளை கேட்ட பின்பும் ஆராய்ந்து பார்க்காமல் நீதி வழங்குபவராகவும் உள்ள தலைவன் பகைவர்கள் யாரும் இல்லாத நிலையில் கூட அவரது அந்த செய்கையே அவரை அழித்து அவரை கெடுத்து விடும் என்று பொருளுடன் இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது மக்களின் நலனே மகேசன் நினைப்பு என்று இருந்தால் நாட்டை ஆளும் மன்னனோ தலைவனோ எப்பொழுதும் உயர்ந்த நிலையில் நிற்க முடியும். மக்கள் தங்களுக்கு இருக்கும் குறைகளையும் பிரச்சனைகளையும் நிவர்த்தி செய்ய வேண்டிய காலத்தில் அவர்கள் தங்கள் வாழும் நாட்டை ஆளும் மன்னனிடமோ தலைவனிடமோ சரி செய்து தாருங்கள் என்று முறையிடும் பொழுது மக்கள் சொல்வதை காதில் கூட வாங்காமல் செருக்காக மிடுக்காக இருந்து ஏனோ தானோ என்று ஒப்புக்கொண்டு ஏதாவது ஒரு பதிலை சொல்லி அனுப்புவாராயின் அவருடைய அச்செயலே அவரை இழிநிலைக்கு ஆளாக்கி அவரை கெடுநிலைக்கு தள்ளிவிடும். தனக்கு பகைவர்கள் எவருமே இல்லை என்று சொல்லும் மன்னனும் தலைவனும் கூட இது போன்ற செயல்களால் இழிநிலை கண்டு அழிவார்கள் என்பதையே என்பதைத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும் என்ற குறள் மூலம் மன்னவரோ அல்லது ஒரு தலைவரோ தனது நாட்டில் வாழும் மக்கள் குறைகளை கூறும் பொழுது பொறுப்புடன் அதை கேட்டு சிறப்புடன் நீதி வழங்க வேண்டும். அவ்வாறு மக்கள் நலனே மகேச நினைப்பு என்று இருந்தால் தான் இழிநிலை அடையாமல் தொடர்ந்து அரசாள்வார்கள். அவ்வாறு இல்லாதவர்கள் எதிரிகளால் கூட இழிநிலை அடையாமல் தன் செயலால் தானே இழிநிலைக்கு ஆளாகி கெடுவார்கள் என்று வள்ளுவ பெருந்தகையை இக்குறள் வாயிலாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். இது மன்னவருக்கும் தலைவருக்கும் மட்டுமல்ல, வீட்டில் இருப்போர் கூறும் சொல்லுக்கும் குடும்பத் தலைவரும் கூட செவிசாய்த்து உயர்வு பெறலாம். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.